வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. படர்க்கைப் பெயரான தான் தாம் வரும் இடங்கள் எங்கெங்கு எவ்வாறு என்பதை காண்போம். இந்த தான் தாம் என்பன படர்க்கை பெயர்கள். இக்காலத்தில் இந்த படர்க்கை பெயர்களாக இவை வழங்குவதில்லை. தற்சுட்டு பெயர்களாகவும் இடைச் சொற்களாகவும் வழங்குகின்றன. சுட்டுப் பெயர்களாகிய அவன், அவள், அவர், அவை, இவை, இவர் முதலியன சேய்மைச் சுட்டையும், சேய்மை என்றால் தூரம், அந்த தூரத்தில் குறிப்பவர்களையும், அண்மைச் சுட்டையும் அருகில் உள்ளவர்களை குறிப்பதற்கு உணர்த்துவதோடு பால் ஈறுகள் பெற்ற படர்க்கை பெயர்களாகிய பாலோடு திணையையும் சுட்டுதலின் இவை செல்வாக்கு பெற்றுவிட்டன. என்ன பால்? ஆண்பால், பெண்பால், பலர்பால் என்ற பால் ஈறுகள் பெற்ற படர்க்கை பெயர்களோடு திணையையும் சுட்டுகின்றது. எடுத்துக்காட்டு பாருங்க. நான் தான் வந்தேன், இது தற்சுட்டு பெயர். செய்யத்தான் வந்தேன், இந்த தான் இடையில் வந்துள்ளது. செய்ய தான் இடையில வந்தேன் அடுத்து நிறைவாக வந்துள்ளது. இதற்கு இடைச்சொல். இவ்வாறு இந்த தான் தாம் வருகின்றது என்பதை எடுத்து காட்டுகின்றார்கள். அடுத்து சங்க காலத்தில் அவை படர்க்கை இடப்பெயர்களாக வழங்கியமைக்கு கீழ்வரும் சான்றுகளை காட்டுவர். குறுந்தொகையில் தானே கள்வன் அறியான் தானும் தான் தன்னியல் என்று குறிப்பிட்டிருப்பதை காணலாம். அடுத்து யாய், ஞாய், எந்தை என்பனவும் நுந்தை என்பதும் தந்தை என்பதும் முறையே தன்மை, முன்னிலை, படர்க்கைக்கு உரியனவாகும். அதாவது யாயும் ஞாயும் யாராகியரோ என்று பாடல் குறுந்தொகையில் இருக்கும். நான் வகுப்பில் கூட சொல்லி இருக்கின்றேன். அப்படி அந்த பாடல்கள் எல்லாம் முறையே அந்த அந்த பாடலில் உள்ள சொற்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கைக்கு உரியனவாகும். தம்பி, தங்கை, தமக்கை, தாய், தந்தை முதலியன முறையை உணர்த்துவன. அவை மூவிடத்திற்கும் உரிய பொதுச் சொற்களாகி விட்டன இக்காலத்தில். என் தம்பி, அவன் தம்பின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது இப்பொழுது மூன்று இடத்திற்கும். என்ன மூன்று இடம்? தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த மூவிடத்திற்கும் பொது சொற்களாகி விட்டது. அதனால் என் தம்பி, உன் தம்பி, அவன் தம்பி என அடை கொடுத்து கூறும் மரபு ஏற்பட்டுள்ளது.
பழங்காலத்தில் நாம், யாம், நும், தாம் எனும் மூவிடப் பெயர்களைக் கொண்டு முறைப் பெயர்களை வழங்கினர். நம்பி, எம்பி, உம்பி, தம்பி என்ற சொற்கள் இவ்வாறு அமைந்தவையே. இந்நுட்பத்தையும் சிறப்பையும் அமைப்பையும் கம்பர் உணர்ந்துள்ளார். தக்க இடத்தில் எடுத்துக்காட்டி இவற்றின் அழகில் தாம் ஈடுபட்டமையை புலப்படுத்துகிறார். தம்பி என நினைந்து இரங்கித் தவிரான் அத் தகவில்லான் நம்பி இவன் தனைக் காணில். இவ்வாறு இந்த தான், தாம் என்னும் சொற்கள் தற்சுட்டுப் பெயர்களாகவும் இடைச் சொற்களாகவும் வழங்குகின்றன. இக்காலத்தில் காலமாற்றத்தில் படர்க்கைப் பெயர்களாக இருந்தது தற்சுட்டாக மாறியது என்பதனைக் கண்டோம். இவை 5 மதிப்பெண்ணிற்கு இதனை இத்தகைய சான்றுடன் எழுதலாம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.